கோவையில் ஒரு கொடூர சங்கி கைது. நம்ம எத்தனையோ சங்கிகளோட கைது சம்பவத்தை பார்த்திருப்போம். ஆனா இது கொஞ்சம் விசித்திரமான சங்கி, வினோத சங்கி. இவர் ஒரு போட்டோ சங்கி.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
கோவை செல்வபுரம் பகுதியை சேர்ந்தவர் சூரிய பிரசாத். இவர் அந்த ஊர் இந்து முன்னணி நிர்வாகி. எந்த இந்து முன்னணின்னு கேட்குறீங்களா? அதான் அந்த மொத்தமே இருபது பேரை வச்சுக்கிட்டு இஸ்லாமிய வெறுப்பை பரப்பிக்கிட்டு பெரியார் சிலையை இடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப அந்த குரூப்பு தான். இந்த இந்து முன்னணி சூரிய பிரசாத் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோவை போலீஸ்ல தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா தனக்கு பின்னாடி வந்து எப்பவுமே ரெண்டு போலீஸ் அப்படி ஆயுத பா பாதுகாப்போட வந்தா நம்மளுக்கு பயங்கர கெத்தா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போலீஸ்லேயே போய் பாதுகாப்பு கேட்டிருக்காரு. ஆனா கோவை போலீஸு, நீ அவ்வளோ பெரிய ஆள்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு அவ்வளோ பெரிய சீனம் ஒன்றும் இல்லை, உனக்கு பாதுகாப்பும் கிடையாது கீதுகாப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி துரத்தி அவரை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்களாம்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
அதோட தான் அந்த சூரிய பிரசாத் வந்து சூனியக்காரன் மாதிரி சூப்பர் சூப்பர் ஐடியாலாம் யோசிச்சிருக்காரு. அப்பதான் அவருக்கு கன நேரத்தில் உதித்தது ஒரு கன்றாவியான கலவர ஐடியா. அதே செல்வபுரம் பகுதியில சேர்ந்த அசாருதீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன் கடை பாய், மீன் கடை வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட போய் இந்த சூரிய பிரசாத் வெடுக்குன்னு அவரோட போனை புடிங்கிட்டு விறுவிறுன்னு ஓடி இருக்காரு.
ஏய் ஏய், அவனை பிடிக்க, அவன் பரிசு எடுத்து ஓடலாம்.
புடிங்கிட்டு ஓடுன அந்த செல்போனை நேரா போய் போலீஸ் கையில கொடுத்துட்டு, சார் சார் பாருங்க சார், அன்னைக்கே நான் பாதுகாப்பு கேட்டேனே, நீங்க தானே தரமாட்டேன்னு சொல்லி என் மூஞ்சில காரி துப்புனீங்க, இப்போ பாத்தீங்களா நான் அந்த மீன் கடை வழியா போகும்போது அந்த அசாருதீன் பாய் நான் போகும்போது வரும்போதெல்லாம் போட்டோ எடுக்கிறான் சார், எனக்கு பயங்கரமான ஸ்கெட்ச் போடுறான் சார், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறா போல.
கணம் அம்மா ஆய்வாளர் அவர்களே.
சார், இது கோர்ட் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன். வந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
சாரா.
போலீஸுக்கு அந்த சங்கி சொல்றதை கேட்டுமே நம்பிக்கை வரல. இவன் அவ்வளோ பெரிய பீஸ் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, ஏயா போகும்போது வரும்போதெல்லாம் போட்டோ எடுக்கிறது நீ என்ன ஃபிகரா, கூட அந்த போனை உன்னை போய் ஒருத்தன் இப்படி போட்டோ எடுக்கிறான்னா அவனோட கன்றாவியான ரசாயனம் நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி போலீஸ் அந்த போனை வாங்கி உள்ள போய் எல்லாம் தேடி பார்த்தா உள்ள அவனோட போட்டோவே இல்லையா.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
போன்ல அந்த போட்டோ எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே, சார் சார் அவன் டெலீட் பண்ணிட்டான் சார், நான் போனை பிடுங்குவேன்னு எப்படியோ தெரிஞ்சிருக்குது, அதான் உசாரா டெலீட் பண்றான் சார், அவனை பிடிச்சி உள்ள போடுங்க சார் அப்படின்னு அலறி துடிச்சிருக்காரு அந்த சூரிய பிரசாத். அதோட போலீஸு அந்த போனை சைபர் கிரைம்ல கொடுத்து போன்ல என்னென்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெக்கவர் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்தும் கூட சூரிய பிரசாத்தோட போட்டோவோ வீடியோவோ அந்த போன்ல ஒண்ணு கூட இல்லை. இதோட கடுப்பாய் அந்த போலீஸ்காரர் வந்து இந்த போலி புகாரை கேட்டு கொதிச்சிட்டாரு கோவத்துல.
அதோட போலீஸ் பயங்கர காண்டாகி அந்த சூரிய பிரசாத்தை விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிச்சிருக்காங்க. அதோட ஒரு வழியா உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அசாருதீன் போட்டோலாம் ஒன்றும் எடுக்கல சார், எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு நான் தான் இப்படிலாம் பொய் புகார் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை சட்டை போட்ட சங்கி விசாரணையில எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அப்புறம் இந்த கலவர சங்கியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அசாருதீன் இந்த சங்கி மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த புகார் அடிப்படையில கொலை மிரட்டல், கலகம் செய்தல், கலவரத்தை தூண்டுதல், ஆபாசமாக பேசுதல் சொல்லி இப்படி அஞ்சு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு சங்கிய சரசரன்னு இழுத்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை. வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
பாருங்க சார், ஒரு சங்கியா வாழ்றது எவ்வளோ ஒரு கேவலமான பொழப்பு அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வியாபாரம் உண்டுன்னு சொல்லி மீன் கடை நடத்தி கண்ணியமா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவர் ஒரு முஸ்லீம்ன்றதுக்காக வெறுப்பை பரப்பி பதட்டத்தை உண்டாக்கி மொத்தத்துல இந்துவுக்கும் முஸ்லீம் எதிரி அப்படின்ற ஒரு கலவர அரசியல் பண்றதையே வேலையா வச்சிருக்கானுங்க இவனுங்க. ஒன்றை மட்டும் உறுதியா சொல்லலாம், இந்துவும் முஸ்லீமும் வந்து இங்க ஒன்னா தான் வாழ்றாங்க. ஆனா இந்த சங்கிகள் தான் இந்துக்களுக்கும் இந்து மதத்துக்கும் எப்பவுமே எதிராகவே அலையிறாங்க. இதுல இருந்து the moral of the story என்ன அப்படின்னா, சங்கிகள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ஒரே ஒரு எம்பி பதவிக்காக தன்னை சங்கியாக மாற்றிக்கொண்ட ilayarajaவுக்கும் கவிப்பேரரசு vairamuthuக்கும் நடுவில் ஆரம்பிச்ச சண்டை இப்போ சர்வதேச அளவுல போயிடுச்சு.
அதான் எங்க உங்களை காணமே நான் தேடினே இருந்தேன்.
இந்த மேட்ரு எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய coolie படத்தோட டீசரு சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒரு சின்ன ஒரு இடத்துல ரஜினிகாந்த் நடிச்ச தங்கமகன் படத்துல வரக்கூடிய வா வா பக்கம் வா அப்படின்ற அந்த பாட்டோட ஒரு கிளிப்பு தான் சேர்க்கப்பட்டுச்சு. இதை பார்த்த ilayaraja என்ன செஞ்சாரு, அது எப்படா என் பாட்டை நீங்க யூஸ் பண்ணலாம், ஒரு கிளிப்பா இருந்தாலும் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி அந்த படத்துக்கே காப்பிரைட் நோட்டீஸ் அனுப்பிட்டாராம்.
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
இப்படியெல்லாம் அல்பத்தனமா சாரி சாரி அசட்டுத்தனமா நோட்டீஸ் அனுப்புறத கேள்விப்பட்ட நம்ம vairamuthu ஒரு மேடையில கோபமா பேசிட்டாரு. இப்படியே இசையமைப்பாளர் நோட்டீஸ் அனுப்புறது, நடிகர்கள் நோட்டீஸ் அனுப்புறதுன்னு இருந்தா சினிமா துறையே அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே தியேட்டருக்கு மக்கள் வரமாட்டாங்க, எல்லாரும் செல்போன்லயும் ஓடிடிலையும் தான் படம் பார்க்குறாங்க. இதனாலேயே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பழைய படங்கள்லாம் ரீரிலீஸ் பண்ற அளவுக்கு நம்ம நிலைமை ஆகிப்போச்சு. இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு என் கிளிப்பை போடக்கூடாதுன்னு ஆளாளுக்கு நோட்டீஸ் அனுப்புனா சினிமா துறையே அழிஞ்சு போயிடும்னு சொல்லி அவ்வளோ அழகா பேசியிருந்தாப்புல.
ப்ரோ போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
இதை கேட்ட ilayarajaவோட தம்பி gangai amaran காண்டாமரனா மாறி, ஏய் vairamuthu வாயை அடக்கிக்கோ, எங்களாலதான் நீ இந்த நிலைமைக்கு வளர்ந்துருக்க, vairamuthu வந்து ஒரு நல்ல மனுஷனே கிடையாது, அவருக்கு நல்ல புத்தியும் கிடையாது, வாயை பொத்திக்கிட்டீரு அப்படின்னு gangai amaran காண்டமரனா மாத்தி வீடியோவை போட்டா போல.
வணக்கம்.
விடுறது இல்ல சார். அதாவது சொன்ன இல்ல அம்பே இல்ல அந்த சார் ஒத்துக்கிட்டேன் சார். நான் வந்து என்ன கேக்குறேன்னா.
இதோட தான் இந்த விஷயம் பெரிய சர்ச்சையாகி ஒரு பாடலுக்கு இசை பெருசா மொழி பெருசா அப்படின்னு விவாதமே வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்பதான் நமக்கு ilayarajaவோட பழைய வீடியோ ஒன்று கையில கிடைச்சிச்சு.
ஒரு நல்ல டியூனு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும்னா, வார்த்தையே இல்லைன்னாலும் உங்களுக்கு டியூன் ஞாபகம் வருது இல்லையா, அதுதான். அப்போ ஜீவன் எங்க இருக்குன்னா, உயிர் எங்க இருக்குன்னா, உயிர் இல்லாம உடல் இயங்குமா? வார்த்தைகள் வந்து நீங்க என்னதான் உயர்ந்த கவிதை வரிகளை சொன்னாலும் அதுக்கு உணர்வு வராது.
நான் துப்பினால் இசை.
ஒரு பாடலுக்கு இசைதான் பெருசு, இசை இல்லாம மொழி வரிகள் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு படத்துல வரக்கூடிய எல்லா பாட்டுமே ஹிட் ஆகணும். ஆனா இன்னைக்கு வரக்கூடிய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு கூட ஹிட் ஆக மாட்டேங்குது. அனிருத் பாடக்கூடிய படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு மட்டும் காவு காவுன்னு கத்தம். ஆனா அவருக்கே அந்த பாட்டுல என்ன எழுதிருக்கு, என்ன வசனம் இருக்கு, என்ன எழுத்து இருக்குன்னு அவருக்கே புரியாது. காவு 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 தாசி பா அப்படின்னு சொல்லி கத்தம். ஏதோ இன்ஸ்டால ரீல்ஸ் போட யூஸ் ஆகுமேன்னு சொல்லி தான் அந்த பாட்டுலாம் ஹிட் ஆயிட்டு இருக்குது. இசைதான் எல்லாமே, மொழி வந்து வெட்டு உடல் அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லா பாட்டுமே ஹிட் ஆகி தான் இருக்கணும். ஏன் ஆகல? ஏன்னா மொழி இல்லாத இசை ஃபிளாப் ஆயிடும், மக்கள் வந்து அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுவே பழைய எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டுல இருந்து ரஜினி, விஜய், அஜித் வரைக்கும் ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதுல வர ஃபுல் ஆல்பமே ஹிட் ஆகும். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் தத்துவ பாடல்கள், எம்ஜிஆர் காதல் பாடல், இரவு பாடல், பயண பாடல், தாலாட்டு பாடல்னு சொல்லி தலைப்பு வாரியா ஹிட் ஆகியிருக்கு. அதுக்கு காரணம் அதுல இருந்த வரிகள்லாம் அவ்வளோ அழகா இருந்துச்சு. எப்போ மொழியை தவிர்த்துட்டு காவு காவுன்னு கத்த விட்டாங்களோ அப்போவே இங்க ஒரு பாட்டு கூட ஹிட் ஆக மாட்டேங்குது. அதனால மொழி இல்லாத இசைக்கு எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இதுல இன்னொரு மெயினான மேட்ரு ஒன்று இருக்குது. ilayaraja copyright நோட்டீஸ் கேட்டு அனுப்புறதுலாம் வந்து அதை விட மோசம். அப்படி ஒருத்தர் காப்பிரைட் தான் கேட்கணும் அப்படின்னா அது வந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் முதல் போட்டவர். எப்போ நீங்க இந்த இசையமைச்ச பாட்டுக்கு நீங்க கை நீட்டி ஒரு சம்பளம் வாங்குறீங்களோ அப்பவே அந்த படம் முழுக்கவே அந்த தயாரிப்பாளர் தான் ஓனர். அதுக்கு திரும்ப வந்து ilayaraja உரிமை கொண்டாடலாம் வந்து மிகப்பெரிய தப்பு. இப்போ ஒரு கொத்தனார் ஒருத்தர் வீடு கட்டுறாரு, வீடு கட்டினதுக்கு சம்பளமும் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டுக்கு மாசம் மாசம் வாடகை நான் தான் வாங்குவேன், ஏன்னா இந்த வீட்டை வந்து உருவாக்குனே நான் தான், அதனால வாடகை எனக்கு தான் தரணும் அப்படின்னு சொன்னா அந்த கொட்டனாரையே கொட்டி அனுப்பிட மாட்டாங்க. அப்படிதான் இருக்குது இந்த கதை. சொல்லப்போனா ஒரு பாட்டு உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து அந்த படத்தோட டைரக்டர் தான். அவர் தான் கதை எழுதி அந்த பாட்டுக்கு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி அது எந்த இடத்துல வர பாட்டு, அது டே சாங்கா நைட் சாங்கா சிட்டியா வில்லேஜான்னு சொல்லி இப்படி படிப்படியா சொல்லி அந்த இசையமைப்பாளருக்கு அடித்தளம் போட்டு போறாரு.
அப்படிப்பட்ட டைரக்டர் கூட காப்பிரைட்ஸ் எல்லாம் கேட்கறது கிடையாது. ஏன்னா எப்போ ஒரு டைரக்டர் கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டாரோ அப்பவே அந்த படத்தோட முழு உரிமையுமே தயாரிப்பாளருக்கு போயிடும். அப்படிதான் பாட்டுக்கும் இசையமைப்பாளர் சம்பளம் வாங்குறதுனால அந்த பாட்டு அந்த பாட்டு படத்துல வர எல்லா சீனுமே அந்த தயாரிப்பாளர் தான் முழு ஓனர் ஆகணும், அவருக்கு தான் முழு உரிமையும் போகணும். அதுதான் நியாயம். இப்போ நான் ஏன் இவ்வளோ தூரம் மூச்சு பிடிச்சி இந்த இசை பற்றியும் மொழி பற்றியும் காப்பிரைட் பற்றியும் இப்படிலாம் பேசுறேன் அப்படின்னா, யூடியூப்ல ஒரு பாட்டோ பிஜிஎம்மோ வந்து ஒம்பது செகண்டு ஏழு செகண்ட் வரைக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு வந்து யூடியூப்லேயே அனுமதி இருக்குது. முதல்ல வந்து முப்பது செகண்ட் அப்படின்னு இருந்துச்சு, அப்புறம் அதை வந்து பத்தொன்பது செகண்ட் ஆக்குனாங்க. இன்னைக்கு வந்து ஏழு செகண்ட் ஆக்கிட்டாங்க. ஏழு செகண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ இந்த பாட்டுக்கு காப்பிரைட் கேட்கக்கூடிய இந்த சரிகமா மாதிரியான குரூப்புங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பாட்டு பாடினா அந்த நம்ம அந்த வார்த்தையை கூட சொன்னா கூட அந்த வீடியோவுக்கே காப்பிரைட் அடிக்கிறானுங்க. இப்போ உதாரணத்துக்கு இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை நான் போடல, இறைவனிடம் கையேந்துங்கள் சொல்லி நம்ம வாயால சொன்னா கூட அந்த வார்த்தைக்கே காப்பிரைட் அடிக்கிறானுங்க. சமீபத்தில் மதன் கௌரி மதன் கௌரி வந்து ஒரு வீடியோல பேசிக்கிட்டே இருக்கும்போது பள்ளிக்கட்டு சபரிமலைக்குன்னு சொல்லி வெறும் வாய் வார்த்தையை தான் சொன்னாரு. அந்த வார்த்தைக்கே அந்த வீடியோவுக்கு மொத்தமாக காப்பிரைட் அடிச்சாங்க. அப்போ இந்த காப்பிரைட் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பேச்சு சுதந்திரமே பறிக்கப்படுது. ஒரு பக்கம் என்னன்னா சங்கிகள் செய்யக்கூடிய அராஜகத்தை ஒளிபரப்புனா யூடியூப் ஃபேஸ்புக்கில் சொல்லி அந்த செய்தியவே அந்த வீடியோவே போட விடாம ஆக்குறானுங்க. மணிப்பூர் பொண்ணை நிர்வாணப்படுத்தினதை பத்தி நம்ம பேசுனதுக்கு நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையே பிளாக் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேஜ் பிளாக்ல தான் இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டா நீ வந்து வயலன்ஸை பத்தி பேசிட்டியான், அவனுங்க பண்ண வயலன்ஸை விட்டுட்டு டேய் நீ பண்ணது தப்புடா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நம்ம வந்து வயலன்ஸ் பண்ணிட்டோமா. இப்படி இந்த மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் அப்படின்ற பேர்ல வந்து கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரத்தை முடக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஒரு செய்தியை வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்க்கவே முடியுது. அதனால Pettai Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை அதிக அதிகமான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்படிலாம் ஷேர் பண்றதுனால நான் அல்பத்தனமா காப்பிரைட்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா என் பேர் ilayaraja இல்ல, பேட்டை ராஜா.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a God gifted child.
Okay, இன்னைக்கு masal vadai சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடா, என்ன வடையா, masal vadai masal vadai தாயா.
பேட்டை பராக்.